சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கும் தீர்மானத்திற்கு தடை விதிக்க முடியாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, விவரங்கள்.
சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர் தூய்மை பணிகளை வந்து தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு ஏற்கனவே நீதிபதி சுரேந்தர் முன்பாக விசாரணை நடத்தப்பட்டு இந்த வழக்குல வந்து தூய்மை பணியாளர்கள் தரப்புல தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் வழங்கக்கூடியும் அளிக்கப்பட்ட விண்ணப்பம் வந்து தொழிலாளர் நீதிமன்ற விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள போது தூய்மை பணிகளை தனியார் தனியாருக்கு வந்து வழங்கக்கூடாது என்றும் அதற்கு தொழிலாளர் நீதிமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டும் என்றும் தூய்மை பணியாளர்கள் தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. அதே போல மாநகராட்சியின் இந்த நடவடிக்கையால் இரண்டாயிரம் தூய்மை பணியாளர்களின் வேலை வந்து பறிபோகக்கூடிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றிய தூய்மை பணியாளர்களை குப்பை போல தூக்கி எறியக்கூடாது என்றும் வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. தூய்மை பணியாளர்கள் தனியார் மயமாக்கப்பட்டால் தற்போது பெறும் ஊதியத்தை விட குறைவான ஊதியமே வழங்கப்படும் எனவும் தனியார் நிறுவனத்தால் ஐநூறு ரூபாய் மட்டுமே வழங்கக்கூடிய நிலை ஏற்படும் என்றும் மா மனுதாரர் சங்கம் தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் இந்த வழக்குல வந்து ஆஜராகி ஏற்கனவே பணியாளர்களை வீசி எறிய போவதில்லை என்றும் வேலையை விட்டு வெளியேற்றப்பட மாட்டார்கள் என்றும் ஒப்பந்ததாரர்கள் மூலம் பணி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல சென்னை மாநகராட்சியில் மொத்தமுள்ள பதினைந்து மண்டலங்கள்ல பதினோரு மண்டலங்கள் தூய்மை பணியை ஏற்கனவே தனியாருக்கு ஒப்படைக்கப்பட்டு விட்டதாகவும் இரண்டு மண்டலங்கள் ஐந்தாவது மற்றும் ஆறாவது மண்டலங்கள் மட்டுமே தூய்மை பணி வந்து தனியாருக்கு ஒதுக்கப்படாத நிலை இருப்பதாகவும் அப்போது தெரிவிக்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கும் ஒப்பந்த நிறுவனம் ஊதியத்துடன் வருங்கால வைப்பு நிதி, இன்சூரன்ஸ் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் வேலை பாதுகாப்பும் வழங்கப்படும் என்றும் அரசு தரப்புல இந்த வழக்குல உறுதியளிக்கப்பட்டிருந்தது. இந்த வாதங்கள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில இந்த வழக்குல இன்று தீர்ப்பளித்த நீதிபதி சுரேந்தர் அவர்கள் சென்னை மாநகராட்சியின் இரண்டு மண்டலங்கள தூய்மை பணியாளர் தூய்மை பணிகளை வந்து தனியாருக்கு வழங்கக்கூடிய அந்த தீர்மானத்தை ரத்து செய்ய மறுப்பு தெரிவித்தார். தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுகிற பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை இந்த நேரத்தில் எழவில்லை என்பதையும் அப்போது குறிப்பிட்டு தெரிவித்தார். எனவே சென்னை மாநகராட்சி தனியார் நிறுவனத்துடன் கலந்து பேசி தூய்மை பணியாளர்களுக்கு கடைசியாக பெற்ற ஊதியத்தை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த உழைப்போர் உரிமை இயக்கம் தூய்மை பணியாளர்கள் சார்பில் தொடரப்பட்ட இந்த வழக்கை வந்து முடித்து வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.